ஹலோ மக்களே, வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா போயிட்டு நான் என்ன மாதிரி கிராசரிஸ் எடுத்துகிட்டு வந்தேன், என்னென்ன எடுத்துகிட்டு வரலாம், என்னென்ன எடுத்துகிட்டு வரக்கூடாது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனங்கற்கண்டு வந்து இங்கே கிடைக்கவே கிடைக்காது. ஸோ பனங்கற்கண்டு வந்து நான் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு வந்தேன். மோஸ்ட்லி என் பசங்களுக்கு நான் சுகர் சேர்க்க மாட்டேன். அதுக்கு பதில் வந்து பனங்கற்கண்டு, கருப்பட்டி, இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரியாணி மசாலா எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா இங்கே வாங்குறது எதுவுமே அந்தளவுக்கு வாடை இருக்காது. நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது ஒரு பீஸ் போட்டால் கூட அவ்வளோ மணமாக இருக்கும். இதில் பாதி வந்து நான் பிரியாணி மசாலா அரைக்கிறதுக்கும் கரம் மசாலா அரைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சித்தரத்தை, பசங்களுக்கு கோல்டு பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிராம்பு, ஸ்டார் அனீஸ் இந்த மாதிரி தான் கொஞ்சம் நிறையா எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பெருங்காயம் வந்து பவுடர் பெருங்காயமே வாங்கிட்டு வந்தேன். இங்கே கொஞ்சம் நல்லா இருக்காது, ஸோ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா அதிமதுரம். இதுவும் அதே மாதிரி ஹெர்பல் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு பொடி பண்ணி பாலில் போட்டு கொடுக்கறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்தியாவிலேருந்து என்ன எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி, சீட்ஸ் மாதிரி இருக்கிற எந்த ஐட்டமும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. சில என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பருப்புலாம் விடுவாங்க, சில என்ட்ரியில் விட மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து தலைக்கு தேங்காய் எண்ணெயில் போட்டு ஊற வைக்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. மருதாணி, நெல்லிக்காய், அப்புறம் சில பல ஐட்டங்கள்லாம் போட்டு அரைச்சி காய வச்சு கொடுத்துருந்தாங்க. இதில் என்னெல்லாம் போட்டிருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ கேட்டுட்டு நான் கிளியரான வீடியோ போடுறேன். நிஜமாவே இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முடி நல்லா சீக்கிரம் வளருது. எனக்கு நிறைய முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சு. இது போட்டு தேய்க்கவும் கொஞ்சம் முடி கொட்டுறதெல்லாம் நின்றுச்சு. கொஞ்சம் குட்டி குட்டியாக வளரக்கூட ஆரம்பிக்குது. இது வந்து கல்பாசி. அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. தயவு செய்து எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. சில போர்ட் ஆஃப் என்ட்ரியில் சீரகம் கூட அலவுடு கிடையாது. ஸோ இதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வாங்க. அப்புறம் கோதுமை ரவை, இது வந்து இங்கே மோஸ்ட்லி கிடைக்காது. அப்படி கிடைச்சா கூட நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அப்புறம் முந்திரி பருப்பு, இது கூட நம்ம ஊரில் தாங்க டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முந்திரி குருணை, குழம்புக்கெல்லாம் அரைக்கிறதுக்கு சேர்த்து அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அரபு கண்ட்ரி வழியாக வரீங்கன்னா கசகசா, கடுகு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. இது வந்து பனங்கற்கண்டு. சில பேர் கருவேப்பிலை எடுத்துகிட்டு வருவாங்க. அதை முழுசாக எடுத்துகிட்டு வராதிங்க, காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வாங்க, அலோவ் பண்ணுவாங்க. இது எங்கள் அம்மாவோட கைமணம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி. ரெண்டு பசங்களுக்கும் எங்கள் அம்மாவோட இட்லி பொடினா உயிர். இது இல்லாமல் தோசை இட்லி இறங்கவே இறங்காது அவங்களுக்கு. ஸோ கொஞ்சம் நிறையாவே இட்லி பொடி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து பிரியாணி மசாலாலாம் போடுவோம்ல, ஸ்டார் பூ வந்தது. அதுக்கப்புறம் ஜாதிபத்திரி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ரைசின்ஸ், அதாவது கருப்பு உலர் திராட்சை, கருப்பு கிறிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவாங்கல்ல, அது சீடோடு இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது, ரத்தம் ஊறும் நல்லா. அதுக்காண்டி கொஞ்சம் ஒரு ரெண்டு பேக்கெட் எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ஒரு பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ பேக்கெட்டுன்னு நினைக்கிறேன்.
யூஎஸில் கிடைக்கும், பட் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். இதே நம்ம ஊருன்னா கொஞ்சம் நல்லா நயமாகவும் இருக்கும். அதனால தான் ஒரு அரை கிலோவுக்கு சோம்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது இங்கேயே கிடைக்கும், பட் அங்கேருந்து வாங்கிட்டு வரப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகுங்க. உண்மையை சொல்லணும்னா மிளகு நம்ம ஊரில் வாங்குறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அடி பெருசு பெருசாக காரம் கூட நல்லா இருந்துச்சு. கம்பேர் டு யூஎஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இது பார்த்திங்கன்னா ஃப்ரூட்டி டூட்டி. இது வந்து நான் கேசரி அப்புறம் வந்துட்டு கேக்லலாம் போடுவேன். ஸோ அதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைடு செரி. இந்த கேக்கு மேலெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல அந்த செரி. அது வந்து இங்கே அந்தளவுக்கு கிடைக்காது. ஸோ நான் அதனால் வாங்கிட்டு வந்திருந்தேன். முக்கியமாக நான் வந்து இந்த கருஞ்சீரகம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது வெயிட் லாஸ்க்கு. அப்புறம் இந்த முடி கொட்டுறதுக்கு இதில் எண்ணெயிலெல்லாம் போட்டு தேய்ச்சா கூட ரொம்ப நல்லா கேட்குது. இது பார்த்தீங்கன்னா எள்ளு மாதிரியே இருக்கும், ஆனால் எள்ளு கிடையாது, கருஞ்சீரகம். இதை வறுத்து பொடி பண்ணி சுடுதண்ணியில் கலந்து குடிக்கிறப்ப நல்லா கொழுப்பெல்லாம் கரைஞ்சி போகுது. அப்புறம் ஏதாவது மெடிசன்லாம் எடுத்துகிட்டு வரீங்கன்னா அதோட ரிசிப்ட் வச்சுக்கோங்க, இல்லைன்னா விட மாட்டாங்க. இது வந்து பே லீஃப். இது பார்த்திங்கன்னா வெந்தயம். இதுவும் பொடி பண்ணி அரைச்சி குடிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். இது கொஞ்சம் நம்ம ஊரில் நல்லாயிருக்கும், அதனால் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சுருள் பட்டை, பிரியாணிக்கு போடுற பட்டை. இது வந்து இங்கே பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும், நல்லா இருக்காது. அதே இது நம்ம ஊர் பட்டை கொஞ்சம் போட்டால் கூட நல்லா மணமாக இருக்கும். ஸோ அதனால் இது வாங்கிட்டு வந்திருந்தேன். இது மோஸ்ட்லி நான் வந்து பிரியாணி பொடி அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவேன். இது வந்து கஸ்தூரி மஞ்சள், அது பொடி பண்ணி வச்சுருந்தாங்க, அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா கருப்பட்டி தான் ஒரு மூணு நாலு கிலோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா எனக்கு இங்கே கருப்பட்டி சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. பசங்களுக்கு வந்து நல்லா களியில் போட்டு கொடுக்கறதுக்கு, பாலில் போட்டு கருப்பட்டி காஃபிலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது டீயில் கூட போட்டு குடிப்போம் நாங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். மெயினாக வந்து நான் கருப்பட்டி ரொம்ப யூஸ் பண்ணுற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் வந்து நிறைய இருக்கும் இதில். அதுக்கு தான் நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருந்தேன். கருப்பட்டி வாங்கிட்டு வர்றது பெருசு இல்லை, அதை வந்து இங்கே வந்து கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நான் என்ன பண்ணுவேன்னா ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரீசரில் போட்டுருவேன், அது ஒன்றுமே ஆகாது. கொஞ்சம் கருப்பட்டியை பொடி பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுக்குவேன். அப்பப்போ தேவைப்படுறப்ப காஃபி டீ இதிலெல்லாம் போட்டு குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சுக்குவேன். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் இது என்னென்னா சீக்கிரம் ரொம்ப கெட்டியாயிடும். இது வந்து பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஹார்டாயிடுச்சுன்னு. இது வந்து உளுந்து களிக்கான மிக்ஸ் மாவு. கருப்பு உளுந்தை நல்லா வறுத்து அரைச்சி பொடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டன்ட் களி மிக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே எங்கள் அம்மாவோட ரெசிபி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து தாளிப்பு வடகம். இதுவும் எங்கள் அம்மாவோடது தான், எங்கள் அம்மா பண்ணி கொடுத்து விட்டாங்க. எங்கள் அம்மாவோட அந்த வடகம்லாம் பார்த்திங்கன்னா அவங்க பண்ணித்தரதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எனக்கு லாஸ்ட் டைம் வந்து பார்சல் அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வரைக்கும் வச்சுருந்தேன், ஒன்றுமே ஆகலை. இது வந்து புளிக்குழம்பு, மீன் குழம்பு அண்ட் சட்னிக்கு கூட நான் தாளிக்க யூஸ் பண்ணுவேன். ரொம்ப மணமாக இருக்கும் அண்டு சூப்பராக இருக்கும். யூஎஸில் சின்ன வெங்காயம்லாம் நல்லா இருக்காது.
இந்த வடகத்தில் ஸ்பெசிஃபிக்காக நிறைய சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடெல்லாம் சேர்த்துருக்கனால சூப்பராக இருக்கும். இதை நம்ம சாம்பார், புளிக்குழம்போட தாளித்து சேர்க்குறப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வடகம், இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஊரில் புளி வாங்கி கொட்டையெல்லாம் எடுத்து காய வச்சு அதுவும் கொடுத்து விட்டுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே புளியெலாம் பார்த்திங்கன்னா பார்க்க கலராக இருக்கும், ஆனால் டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. இது வந்து திரிபலா பொடி.
இந்த பொடி வந்து சுகருக்கு நல்லது. கொஞ்சம் ஹெர்பல் பொடி கூட வாங்கிட்டு வந்திருந்தேன். நிறைய பொடி வந்து குளியல் மிக்ஸுக்காக மிக்ஸ் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் ஃபேஸ்க்கு போடுறதுக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் அந்த பசங்களுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா கொடுக்கறதுக்கு தூதுவளை பொடி, அதிமதுரம் பொடி, அப்புறம் வந்து சித்தரத்தை பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வெட்டிவேர் வந்து குளியல் பொடியில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பாசி பருப்பை வறுத்து அரைச்சி பொடி பண்ணி பாசி பயறு உருண்டை செய்கிறதுக்காக கொடுத்து விட்டுருந்தாங்க.
இது வந்து முறுக்கு மாவு மிக்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி பாலுக்கு அந்த பருத்தி கொட்டையை வந்து
பவுட்ரு பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதை வச்சு பருத்தி பால் பண்ணி பார்த்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்னு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
Thanks for வாட்சிங்.